உங்கள் வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்ப்புகளோட தான் எல்லாருமே கல்யாணம் பண்ணியிருப்போம் இல்லையா? இந்த இடத்துல நான் உட்காந்து யோசிச்சேன், ஏன்டா கல்யாணம் பண்ணோம், பேசாமல் நம்ம பேச்சர் லைஃபாகவே இருந்திருக்கலாம், பேசாமல் நம்ம பாட்டுக்கு அப்பா அம்மாவோட இருந்திருக்கலாம்னு ஒரு தருணம் இருக்குல்ல, அந்த மூமெண்ட்டை மட்டும் சொல்லுங்கள்.
இப்போ நான் வந்து ஏன் கல்யாணம் பண்ணணும்னு நான் யோசிக்கல, ஏன் இவங்களை ஏன் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு தான் நான் யோசித்தேன். அவங்க எதையுமே மேக்சிமம் வந்து சொன்னால் வந்து ஜென்ரலாகவே புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஒரு அப்டேட்டாக இருக்க மாட்டாங்க. லைஃப் அப்படின்னா ஒரு கோல் எதனா இருக்கணும், ஒரு விஷன் அந்த மாதிரி எதனா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தாட்ஸ் எல்லாம் வந்து இருக்காது. ரசனை சொன்ன மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸு அந்த மாதிரி, இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு சிட்டி கேர்ள் தான், அவங்க சிட்டிக்குள்ளே வளர்ந்தவங்க தான். அப்படி இருந்தும் அவங்க வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அந்த மாதிரிலாம் ஒரு இதுவாக இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த சமயத்தில் தான் வந்து அவங்கள ஏன் மேரேஜ் பண்ணணும்னு தான் நினச்சோமே தவிர, பட் பொதுவாக வந்து மேரேஜ் அப்படிங்கிறது அந்த ஒரு இது இல்லை சார்.
நான் வருத்தப்பட்ட தருணம் எதுனா, அம்மா அப்பா 2 பேர் தான் நமக்கு முக்கியம். அவங்களையே நம்மளால் ஒழுங்காக பார்த்துக்க முடியலையே, அதுக்கு இந்த கல்யாணம் ஒரு தடையாக இருக்குது. நீங்கள் கடைசி பையன், உங்களுக்கு 2 அண்ணன் ஒரு அக்கா இருக்காங்களே, நீங்களே தான் பார்த்துக்கணுமா? நீங்கள் ஒரே பையனாக இருந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லைம்மா, நான் தான் கடைசி பையன், என்னை ரொம்ப பிடிக்கும் எங்கள் அம்மாவுக்கு, அதனால நான் அம்மா அப்பாவை பார்த்துக்கிறது தான் சரியாக இருக்கும்னா, இல்லை அது ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு நான் தூங்கிட்டேன். இரவு 1 மணி இருக்கும், நல்ல தூக்கம். காலையில் 5 மணிக்கு நான் எந்திரிக்கணும். யாரோ என்னை எழுப்புறாங்க. சொல்லுங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு ஒரு குரல். ஆமா, நம்ம 2 பேரும் சண்டை போட்டிருக்கோம், நான் கோச்சிக்கிட்டு தூங்கிட்டேன். இப்போ நீ எழுப்பி என்னை கேட்கறதால எனக்கு உன் மேலே பரிதாபம் வருமா, கோபம் வருமா, அதை பற்றி பேச தோணுமா? ஆனால் இப்போ கூட நீங்கள் முடிஞ்ச அளவு பேசுறதெல்லாம் கட் பண்ணால் நல்லது. ஏன்னா நான் காலையில் வரும்போதே என் மனைவி என்ன சொன்னாங்கன்னா, நான் வரல, அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இது ஏன் வரலன்னு கேட்குறது பொய்யோ உண்மையோ, திருமண வாழ்க்கை எனக்கு வந்து துன்பகரமானதா நீங்கள் எனக்கு கொடுக்கல, அதனால நான் வரலன்னாங்க. அது பொய்யா கூட இருக்கலாம், என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் போறீங்கல்ல, எப்படியும் 11 வருஷம் 7 மாதம் 5 நாள் வாழ்க்கையில் இது எல்லாமே சொல்லுவீங்க. இது எப்போ ஒளிபரப்பாகுதோ அப்போ உங்களுக்கு இருக்கு அப்படின்றாங்க. இப்போ ஒரு பதற்றமாக தான் இருக்கு, முகம் கலவரம் இருந்தாலும் வெளியில அது காட்டிக்காம உள்ளுக்குள்ள ஒரு வீரமாக தான் பேசிட்டு இருக்கோம். இப்போ கூட இது நிகழ்ச்சி ஒளிபரப்பு அந்த இதெல்லாம் ப்ரோமோ போடாமல் இருந்தால், அந்த 2 நாள் முன்னாடி அறிவிப்பு இல்லாமல் இருந்தால், திடீர்னு போட்டால் கூட எனக்கு தெரிலம்மா ஏதோ ஒன்று சொன்னேன், இதெல்லாம் கட் பண்ணுறேன்னு சொன்னாங்க, நான் ஏதாவது ஒன்று பண்ணி மேட்ச் பண்ணுருவேன். அவங்க லாயர் அட்வொகேட்டுன்றதால கண்டிப்பாக அவங்க இமேஜை குறைக்க தான் செய்யும். ஆனால் எனக்கு வேற வழியே தெரியலையே, நான் ஒரு அரசு ஊழியர், நானே இவ்வளோ, எனக்கு பணத்தில் பிரச்சனையே கிடையாது, பொருளாதாரம் தான் இங்கே தீர்மானிக்குது, பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை, வாழ்வியலை ஏன் நம்ம தீர்மானிக்க முடியலை? இதுதான் என்னோட கேள்வி. அப்போ அந்த இடத்துல எனக்கு சலிப்பு தோணுது.